வணக்கம். பெருநடைக்காரர் நேரு லால்குடியிலிருந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை தொடங்கினாலும் இன்று சென்னையில் அமைச்சராக இருக்கும் போதும் கூட அன்று முதல் இன்று வரை எப்போதும் தன்னை சுற்றி 20-30 பேர் இருக்கும்படி பார்த்து கொள்வார். நேரு இருக்கும் இடம் கலகலப்பாக இருக்கும் என்கிறார்கள் கட்சிக்காரர்கள். கட்சி பணியாக இருந்தாலும் அமைச்சர் பணியாக இருந்தாலும் அதை தீவிரத்தன்மையோடு செய்வதுதான் KN Nehru அவர்களின் சிறப்பு. நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும் KN Nehru அவர்களை சந்திப்போம். உங்களை பற்றி படிக்கும்போது ரொம்ப கலகலப்பான மனிதர் அப்படின்னு சொன்னால் லால்குடியிலிருந்தே உங்களோட பதிவு அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கோவப்பட்டால் கூட ரொம்ப எந்நேரமும் தன்னை சுற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு விரும்புவாப்புல. ராஜீவ்காந்தி லால்குடிக்கு வந்தப்போ எல்லாருமே அவர்கிட்ட பேச தயங்கினப்போ ஒரு வாட்டர் டேங்கை திறந்து வைக்கணும்னு துணிச்சலாக கூறின ஒரு இளைஞர் அப்படின்றது தான் அந்த பதிவாக இருக்குது. அது அப்போ என்ன நடந்தது அப்போ?
1986 இந்த வெளியில் என் தங்கச்சி வீட்டுக்காரர் அங்கே இருக்கார். அவருக்கு தான் சேர்மன் சீட்டு கொடுத்தாங்க. அவர் வேணாம் நேரு கொடுங்கன்னு சொன்னார். நான் புள்ளம்பாடியில் யூனியன் சேர்மன், அதில் டைரக்ட் எலெக்ட், அப்போல்லாம் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் சேர்மன். அதில் தேர்தல் நின்று 86இல் ஜெயித்தான். 86இல் ஜெயித்த போது 86 கடைசி 87 ஆரம்பத்தில் ராஜீவ்காந்தி திருமானூர்லேருந்து புள்ளம்பாடி வழியாக வந்து லால்குடி வழியாக டோல்கேட் போய் திருச்சி போகிறதா அவருடைய கோண்டாவச்சியில் ஒரு ஓவர்ஹெட் டேங்க் கட்டியிருந்தான். யூனியனில் அது டிரான்ஸ்போர்ட் கட்டியிருந்தாங்க. அது திறக்கிறதுக்காக நான் கேட்டோம். அவர் கேட்டபோது அப்போ வந்து நாங்கள் போய் நின்னோன்னா ஊர்க்காரங்கெல்லாம் ஒரு 1000 பேர் எல்லாம் என்னோடு வந்துட்டாங்க. வந்தவங்க அந்த பிளாக்கெட்ஸ் வந்தவங்க திமுககாரெல்லாம் நிற்கக்கூடாது, நீங்கள்லாம் போங்க அப்படின்னு சொல்லி திமுக அவர் கூட தள்ளுமுள்ளாகி எனக்கு கையில் காயம் கூட ஏற்பட்டு போச்சு. அப்புறம் நான் என்ன போன்னு சொன்னோடனே ஊர்க்காரங்க மொத்தமும் போயிட்டாங்க. அதனால் அப்புறம் வந்து அவங்களே கூப்பிட்டு நீங்கள் நில்லுங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து ராஜீவ்காந்தியோட காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாட்டில் எல்லா தலைவரும் வர்றாங்க. மூப்பனாரில் ஆரம்பித்து, சிதம்பரத்தில் ஆரம்பித்து, தங்கபாலில் ஆரம்பித்து வந்தோடனே ஜீப் வந்து நின்னது. மக்கள் வரவேற்பு கொடுத்து நான் கூப்பிட்டு சொன்னேன், I am union chairman Nehru, here is over tank, please come and open it அப்படின்னு கேட்டேன். Wait wait I will come அப்படின்ட்டார். இறங்கிட்டார். ஏன் சோனியாவும் இறங்கிட்டாங்க. சோனியாவும் வந்துட்டாங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும் டேங்க் இருக்கிற மெயின் ரோட்லேருந்து. அப்போ காங்கிரஸ்காரங்களாம் சொன்னாங்க, திமுககாரங்க போகக்கூடாது அப்படின்னாங்க.
ஆனால் உங்கள் அப்பா பெரிய காங்கிரஸ்காரங்க.
காங்கிரஸ் போகக்கூடாதுன்னாங்க எல்லாம். ஆனால் அவர் வந்துட்டார். சோனியா வந்தாங்க. அந்த படம் கூட இப்போ கோபநாண்ட கொடுத்தேன். அந்த 86இல் எடுத்த படம் கூட கோபநாண்ட கொடுத்தேன். டேங்கை திறந்து வச்சுட்டு 1 hour எங்களோட இருந்தார். எல்லா லேடிஸையும் கூப்பிட்டு அவரே குடத்தில் தண்ணி பிடிச்சி கொடுத்து எல்லாத்துக்கும் அவரே தூக்கி தூக்கி கொடுத்தார். ஒரு 20-30 பெண்களுக்கு கொடுத்தார். இது 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் இருந்தார். இருந்துட்டு நான் நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் I will go அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது அவங்கெல்லாம் காங்கிரஸ்லாம் அப்போ எங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் நான் எம்ஜிஆரோட அவங்க அலைன்ஸில் இருந்தபோது காங்கிரஸ்காரங்கெல்லாம் எங்களெல்லாம் எதிரியாகவே பார்ப்பாங்க, ஒன்றிலேயே வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவர் வந்தார், அவர் வந்து எங்களோட இருந்தார். ரொம்ப மகிழ்ச்சியாக, மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த கோவண்டாக்குறிச்சிங்கிறது ஊர், புள்ளம்பாடி யூனியனில் ஊர் மக்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 39 வருஷம் இருக்கும். 1986லேருந்து இன்னைக்கு 2025. ஒரு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சராக லால்குடிக்கு போகும்போது அந்த ஊர் எப்படி மாறி இருக்கு?
நான் ஃபஸ்ட்டு 89ல் எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தார் நம்ம கலைஞர், அவங்க எனக்கு கொடுத்தாங்க. அப்போ வந்து லால்குடியினுடைய ஓட்டு வந்து 11,000லேருந்து 12,000 ஓட்டு லால்குடி. இன்றைக்கி 26,000 27,000 ஓட்டு லால்குடியில் இருக்குது. எல்லாமே கலைஞர் காலத்தில் அந்த லால்குடியை டெவலப் பண்ணிட்டோம். பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டோம், இப்போ அது ரோடு போட்டோம், பாலம் மேம்பாலம் கட்டிட்டோம், ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாலம் கட்டிட்டோம், எல்லா ஊருக்கும் ஓவர் டேங்க் கட்டிட்டோம், எல்லா ஊருக்கும் வந்து ஸ்கூல் பூரா அப்கிரேடு. கல்லகங்கிறது எங்களுக்கு ஆரம்பம், கல்லகங்கிறது தாளக்குடி முடியுது மெயின் ரோட்டில். அனைத்து ஸ்கூல்லையும் +2 வரைக்கும் கலைஞர் காலத்துலேயே கொண்டு வந்துட்டோம். இப்போ தளபதி வந்த பிற்பாடு லால்குடியை நகராட்சியாக மாற்றி கொடுத்தார். பஸ் ஸ்டாண்ட் புதுசாக கட்டிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் 3.5 கோடி ரூபாயில் ஜிஹெச் கட்டிட்டாங்க, புதுசாக அலுவலகம் நகராட்சி அலுவலகம் கட்டார், எல்லா ரோடும் போட்டாங்க, மழைநீர் வடிகால் பூரா கட்டிட்டாங்க எல்லாம். இப்போ மார்க்கெட் ஒன்று தான் பாக்கி இருக்குது, அது கட்டினா அது ஃபுல்ஃபில் ஆகும் லால்குடி. லால்குடி மட்டுமல்ல, லால்குடி யூனியன் ஒன்று, புள்ளம்பாடி யூனியன் ரெண்டும் சேர்த்து தான் அந்த லால்குடி தொகுதி. லால்குடி யூனியனில் 43 பஞ்சாயத்து, 2 டவுன் பஞ்சாயத்து. புள்ளம்பாடி யூனியனில் 33 பஞ்சாயத்து, 2 டவுன் பஞ்சாயத்து. மொத்தம் 45, இது ஒரு 35, 80 ஊர். அது எல்லா கிராமங்களுக்கும் எல்லா வசதியும் பண்ணிட்டோம். அது கலைஞர் காலத்துலேயும் சரி, இப்போ தளபதி காலத்துலேயும் சரி. தளபதி வந்து எல்லா ஊருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் 250 கோடி ரூபாயில் அப்போ கொடுத்தார். ஆனால் கலைஞரும் கொடுத்தார். அப்போ இருக்கும்போது கலைஞர் காலத்துலேயும் வந்தது. இப்போ புதுசாக தளபதி அவர்களும் குடிநீர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுத்தாங்க. அன்னைக்கு இருந்ததை விட இன்றைக்கி வந்து எவ்வளவோ எந்த அரசு அலுவலர்கள் லால்குடிக்கு குடி வந்தாலும் சரி, அவங்க திருப்பி அந்த ஊரை விட்டு போக மாட்டாங்க, எல்லாம் அங்கே தான் இருந்துக்குவாங்க அரசு அலுவலர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் யூனியன் ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே புதுசாக கட்டி கொடுத்தார் தளபதி. இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கேட்டோம், ஃபயர் ஸ்டேஷன் கேட்டோம், எல்லாம் கொடுத்துட்டார். எல்லாமே கிராமத்தில் எல்லா அடிப்படை தேவைகளும் ஒரு நிறைவேற்றப்பட்ட தொகுதியாக லால்குடி தொகுதி இருக்குது. அதான்
சார், நம்ம திராவிட இயக்க தலைவர்கள் அண்ணா, கலைஞர், நம்மளுடைய முதல்வர் எல்லாருமே இந்த கிராமங்களை வந்து ஓரளவுக்கு கட்டமைப்பு ரீதியாக ஒரு நகரமாக மாற்றுறதுக்கான முயற்சிகள் இருக்குது. அதை முழுக்க நகரமாக மாறாட்டி எல்லா வசதிகளும் ஒரு கிராமத்தில் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது.
தலைவருடைய கலைஞருடைய தேர்தல் அறிக்கையிலையும் சரி பொதுக்கூட்டத்திலையும் பேசும்போது நகரத்தில் என்னென்ன வசதிகள் இருக்கிறதோ அது கிராமத்திலும் கொண்டு வருவதுதான் என்னுடைய கடமை, என்னுடைய குறிக்கோளாக இருக்கும்னு தான் சொன்னார். அவர் தான் ரூரல் ரோட்ஸ் கொண்டு வந்தார். கிராமம் 1500 பேர் மக்கள் குடியிருந்தால் அங்கே ரோடு போடணும், பஸ் விடணும்னு அவர் தான் கொண்டு வந்தார். அவர் தான் ஓராசிரியர் பள்ளி எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்தார். கலைஞர் தான் கொண்டு வந்தார். அவர் தான் முத முத ஆதிதிராவிட மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட நல்ல டெரஸ் வீடு கட்டினது கலைஞர். அவங்க தான் கலைஞர். அது 89ல் வந்த போதெல்லாம் ஓடு ஓடு ஊடாக இருந்தது. 96லேருந்து தான் அதை மாற்றினாங்க. 71ல் கலைஞர் இருக்கும்போது டெரஸ் வீடு கட்டினாங்க. எல்லாமே கிராமங்களில் எல்லா வசதியும் கொண்டு வந்தது அவர் தான். ஸ்கூல் வந்துருச்சு, பஸ் வந்துருச்சு, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, மார்க்கெட் வந்துருச்சு. கிராமங்கள் என்ன நகரத்தில் இருக்கோ எல்லா இடமும் எல்லாமும் கிராமத்துக்கும் கொண்டு வந்தது அவருடைய காலத்தில் தான் கொண்டு வந்தது. இன்றைக்கி கலைஞர் நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கி இருக்கிற போது அவர் எல்லா குளங்களையும் தூர்வாரினார், நூலகம் கட்டினார் புதுசாக, குளங்கள்லாம் தூர்வாரி எல்லாம் நிரந்தரமாக நிலத்தடி நீரை பெருக்குவதற்குரிய வேலையெல்லாம் அவருடைய காலத்தில் பார்த்தது. அது அவர் தான் அவருடைய காலத்தில் தான் முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம் கொண்டு வந்தார் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது. இன்றைக்கி தான் அதை கலைஞர் கனவு இல்லைன்னு இன்றைக்கி மாற்றிருக்காங்க. ஆக தலைவர் கலைஞராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் எப்போதெல்லாம் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அப்போது தான் கிராமங்கள் முன்னேறியது, நகரம் முன்னேறியது. இன்றைக்கு நகரம் எடுத்துக்கொண்டால் கூட நகரம் 10 பேர் மாநகராட்சிகள் இருந்தது. தளபதி வருகிற வரை 10 தளபதி முதலமைச்சராகி இப்போது 15 மாநகராட்சிகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக 25 மாநகராட்சிகள் வந்திருக்கிறது. இன்னும் 2 மாநகராட்சி கூட வரப்போகிறது. நகரங்கள் 138 நகரமாக்கிட்டார். 138 நகரம். நாங்கள் பேரூராட்சி 490 பேரூராட்சி ஆகிட்டது. 12,000 சொச்சம் பஞ்சாயத்து இருந்தால் கூட இதெல்லாம் சைமல்டேனியஸாக பண்ணிட்டு வந்துட்டாங்க தலைவர். அந்த உள்ளாட்சியில் இருக்கிற அந்த நகர்ப்புறத்தில் நம்முடைய இப்போ மாஸ் டிபார்ட்மெண்ட் பெருநகர நம்முடைய நகராட்சி துறைங்கிற வர்றதில் எந்தெந்த இடத்துலலாம் பேருந்து நிலையம் வரணும், பேருந்து நிலையம் வந்தால் மக்கள் போக்குவரத்து பொருளாதார ரீதியாக முன்னு வரும் வர மாதிரி பேருந்து நிலையமும் மார்க்கெட்டும் கொண்டு வந்துட்டார். எல்லா இடத்துலையும் நல்ல பெரிய மார்க்கெட்ஸ்லாம் கொண்டு வந்துட்டார். விவசாயிகள் நேரடியாக கொண்டு வந்து விற்கிறதுக்காக மார்க்கெட் கொண்டு வந்துட்டார். எல்லா லைட்டையும் LED லைட்டாக மாற்றி கொடுத்துட்டார். எல்லா எக்ஸ்டென்ஷன் ஏரியாவுக்கும் குடிதண்ணீர் கொடுத்துட்டாங்க. குறிப்பாக இந்த ட்வாட் போர்டுங்கிறது தலைவர் 1971 ஆரம்பித்தார். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியங்கிறது ஆரம்பித்தார். அந்த 71ஆம் ஆண்டிலிருந்து தளபதி முதலமைச்சராக ஆகிற வரைக்கும் இருந்தது 428 கூட்டு குடிநீர் திட்டங்கள் இருந்தது. இந்த தலைவர் வந்து இப்போது அது வந்து 4,28,00,000 மக்களுக்கு கொடுத்தது. இப்போ தளபதி வந்த பிற்பாடு இந்த 3 ஆண்டு காலத்தில் மேற்கொண்டு 3 கோடி பேர் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 7 கோடி பேருக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் முடிய போது கொடுத்துருவோம், எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். எல்லா பெருநகரங்களுக்கும் குடிதண்ணீர் கொடுத்துருவாங்க. இன்னும் சொல்ல போனால் கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்கெல்லாம் 24/7 அது மாதிரி 60 வார்டுகளுக்கும் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சேலத்தில் அது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லா இடங்கள்லையும் 24 மணி நேரம் தட்டினா குடிநீர் வர்றது மாதிரிலாம் நம்முடைய காலத்தில் வந்திருக்கு. அதுக்கு தளபதி காலத்தில் தான் வந்தது.
திருச்சியின் அடையாளமாக பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் வந்து மாறி, இது எப்படி இந்த திட்டம் வந்து எப்படி உருவானது, அதை எப்படி ஒரு பிரம்மாண்டமாக மாற்ற முடிஞ்சுது?
1996லேருந்து இந்த எண்ணம் வந்தது. 96 2001 அப்போ வந்து எங்களால் செயல்படுத்த முடியல, இடமெல்லாம் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. 2006 கலைஞர்கிட்ட கேட்டபோது கொடுக்குறேன்னு சொன்னாங்க, 2006 11. அப்போ இந்த கடைசி நேரமாகறதுனால அதையும் செய்ய முடியாமல் போச்சு. இந்த தடவை அந்த எங்கள் கான்ஸ்டுவன்சி அது திருச்சி வந்து 20 பஸ் ஸ்டாண்டெல்லாம் 20-25 வருஷம் ஆச்சு இப்போ கட்டி ஒன்று. எல்லாருக்கும் இன்டகிரேட்டட் பஸ் ஸ்டாண்டு வேணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும். அப்போ தான் ஒரு அதிகாரி எனக்கு சொன்னார், நீங்கள் ஏன் இடம் போய் தேடிட்டு இருக்கீங்க, மாநகராட்சி இடமே 500 ஏக்கருக்கு வாங்க அப்படின்னா. அப்போ போய் பார்த்தோம், மாநகர 3 கிலோமீட்டர் நீளத்துக்கு மாநகராட்சி இடம் 3 வழி இருந்தது. சரின்னு தலைவர்கிட்ட சொன்னேன். தலைவர் 1000 கோடி கொடுத்தார். தலைவர் 1000 கோடி, 480 கோடி பஸ் ஸ்டாண்டு, 130 கோடி ட்ரக் டெர்மினல், 230 கோடி மார்க்கெட்டு கொடுத்தாங்க. அது இல்லாமல் ஒரு 200-300 கோடி ரூபாய்க்கு சிமெண்ட் சாலை கொடுத்தார். 1000 கோடி. தலைவர் 1000 கோடி கொடுத்ததுனால அது இல்லாமல் ஒரு பெரிய மால் ஒன்று கொடுத்துருக்காரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். அது இல்லாமல் 350 கோடி ரூபாயில் IT park ஒன்று கொடுத்துருக்காங்க. 350 எல்லாம் அந்த இடத்துலையே வருது. IT park வேலை வாய்ப்பு வரும். வரும்போது இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசாக கட்டணும். ஏன்னா சென்டர் 7 NH சேர்ற இடம், 7 தேசிய நெடுஞ்சாலைகளும் சேர்ற இடங்கிறதுனால கொஞ்சம் பெருசாக இருக்கணுங்கிறது நம்ம ஆரம்பத்திலேயே தலைவர்கிட்ட கேட்டால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு தலைவர் உத்தரவு கொடுத்தாங்க. அதனால தான் அது பண்ண முடிஞ்சது. அது கண்ணு கண்ணு தேர்தல் இப்போ இந்த வருஷம் நம்ம இருக்கிறதுக்குள்ளேயும் தளபதி கையில் திறக்கணுங்கிறது என்ன எனக்கு, அதனால் அதை திறந்தோம். அது இருக்கிறதுல நல்லா அமைஞ்சிக்கிட்டுது. எந்த காரியங்கள் செய்யலான்னு இயற்கையாக அமையிறது ஒன்று இருக்குது. எல்லா சாலைகளும் வந்து சேர்றது இயற்கையாக நல்லபடியாக அமைஞ்சிக்கிச்சு. நேற்று மட்டும் ஒரு நேரம் வந்து எங்களுடைய அதனுடைய கணக்கு அதில் 4.5 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு போகலாம் வரலாம். நேற்று ஆரம்பித்த முதல் நாளே 1.5 லட்சம் பேர் வந்துட்டாங்க. 1.5 லட்சம் பேர் வந்துட்டாங்க. எல்லா ஊரையும் கனெக்ட் ஆகிற இடம்.
எல்லா ஊரையும்
ஆமாம், புதுக்கோட்டையில் வரலாம், மதுரை ரோடு வந்துடலாம், திண்டுக்கல் ரோடு வந்துடலாம், கரூருக்கு இப்போ பைபாஸ் போட போகிறாங்க போடலாம், தஞ்சாவூர் ரோடு வந்துடலாங்க, சென்னை வந்துடலாம். எல்லா தேசிய நெடுஞ்சாலையும் இணைக்கிற இடமா அது ஒரு இடம் இருக்குது. அதனால தான் அது கொஞ்சம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக.
இந்த முன்னாடி 2 பேருந்து நிலையம், சத்திரம் ஒன்று, இன்னொன்று அந்த
சென்ட்ரல் இப்போ லூர்சாம்பிள்ளை பேருந்து நிலையம்னு நம்ம அடைக்கல்ராஜ் அப்பா பேரில் இருக்குங்க. எம்பி அடைக்கல்ராஜ்னாங்க, அவங்க அப்பா பேர். அவர் சேர்மனாக இருந்தார், இந்த திருச்சி நகர்மன்ற தலைவராக இருந்தார். அவர் பேரில் லூர்சாம்பிள்ளை பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம்னு வச்சுருந்தாங்க. அது ஒரு கூட்டம் தாங்கலை. அது 7 ஏக்கர். இப்போ நம்ம போட்டிருக்கிறது 40 ஏக்கரில் போட்டிருக்கோம். 100 ஏக்கர் இடம் காலி இடம் வச்சுருக்குறோம். அது இடம் பத்தலை. அதனால தான் இதை மாற்ற ரொம்ப ரொம்ப இடைஞ்சலாக இருந்தது. அதுக்காக தான் மாற்றுறது.
இன்றைக்கி அது பெரிய அடையாளமாயிட்டுது.
பெரிய அடையாளமாக நிச்சயமாக மாறி இருக்குது. மக்களையும் அடாப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக வசதிகளோட அது கட்டப்பட்டிருக்குது.
ஆமாம், மேலே எங்களெல்லாம் உண்டாக்குனது கலைஞர். கலைஞர் அடையாளம் காட்டினார். அவர் பேரில் வைக்கணுங்கிறது நீண்ட கால எண்ணம். ஆமாம்.
86லேருந்து கலைஞரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு மின்சாரத்துறை அமைச்சர், செய்தித்துறை அமைச்சர், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், அப்புறம் இப்போ நகர்ப்புற உள்ளாட்சித்துறை. இந்த ட்ராவலில் உங்களுக்கு பிடிச்ச பணி எதுவாக இருந்தது? கலைஞரோட உங்களோட பயணம் எப்படி இருந்தது?
இப்போ எங்களுக்கு பிடிச்ச பணின்னா ஒன்றும் இல்லைங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். எலக்ட்ரிசிட்டியில் இருந்தால் அவர் என்ன சொன்னார், எலக்ட்ரிசிட்டி அப்போ தலைவர் முதலமைச்சராக 89ல் மூணாவது தடவை முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ 30% கரண்ட்டு கட்டு பொறுப்பெடுக்கும்போது. காரணம் எம்ஜிஆர் கடைசி காலம் அவரால் சரியாக ஒன்றும் பண்ணலை. அவர் உடல்நிலை சரியில்லை, அவரால் ஒன்றும் பண்ணலை. அவர் உடல்நிலை சரியில்லாதனால அவர் எல்லாம் பண்ணியிருந்தார். இப்போ கலைஞர் வந்த பிற்பாடு தான் இன்றைக்கி north Madras power station 1000 megawatt, 1200 megawatt, 2000 மெகாவாட்டுக்கு வந்துட்டுது. அந்த பவர் ஸ்டேஷன் உண்டாக்குறதுக்கு இல்லை நிலம் 2200 ஏக்கர், அதில் 1500 ஏக்கர் விஜிபி வச்சுருந்தாங்க, 700 ஏக்கர் ஒரு ஃபாதர் வச்சுருந்தாங்க. இவங்க அரசாங்கத்துக்கு அக்யூர் பண்ண லேண்டை அவங்க காலி பண்ணோம். தலைவர் சொல்லி ஒரு 2 நாள் ஒரு வார காலத்துக்குள்ளாக அந்த 2200 ஏக்கரையும் எடுத்துட்டு அன்றைக்கி வெங்கட்ராம இப்போ அவர் ஜனாதிபதி இருந்தாங்க, அவங்கள கூட்டு வந்து அடிக்கல் நாட்டினார். ஃபஸ்ட்டு 660 மெகாவாட் ஆரம்பிச்சு இன்றைக்கி 2000 2500 மெகாவாட்டாக வந்துட்டுது. பக்கத்தில் நாங்கள் எடுத்த நிலம் தான் இன்றைக்கி எல்லாம் போர்ட்டெல்லாம் வந்திருக்குது, எல்லாமே வந்தது. அதெல்லாம் அப்புறம் ஒரு காலகட்டம் ஒரு வருஷம் போனோடனே என்கிட்ட வீராசாமி அண்ணா அவங்க உணவு கூட்டுறவுத்துறையிலேருந்து மின்சாரத்துறைக்கு மாற்றி கொடுத்துட்டு எனக்கு லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போயே இன்ஃபர்மேஷன் இருந்தது, மில்க் இருந்தது, எல்லா போர்ட்ஃபோலியோவும் கொடுத்தாரு. அப்போ எனக்கு கொடுத்தாரு. நான் 96 வரும்போது உணவு கொடுத்தாங்க. உணவு வந்து எங்களுடைய அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அரிசி வாங்குறதுங்கிறது ரொம்ப ஒன்றிய அரசு ரொம்ப கஷ்டம். உணவு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் சரியாக வேணுங்கிறதுக்காக கூட்டுறவையும் கொடுத்தாங்க. உணவு கூட்டுறவு 5 ஆண்டு காலம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து 5 ஆண்டு காலம் முழுசாக உணவு அமைச்சராக இருந்தது. நான் என்னை விட பெரிய ஒரு பாவுஷான்லாம் இருந்திருக்காங்க, எல்லாம் மதியழகன்லாம் உணவு அமைச்சராக. ஆனால் கொஞ்ச காலத்தில் போயிட்டாங்க. கலைஞர் காலத்தில் 5 வருஷம் முத முத இருந்து எனக்கு அப்புறம் ஏபேலு 5 வருஷம் இருந்துட்டார். இப்போ வரவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அந்த 5 வருஷம் இருந்தது. அது ஒரு சேலஞ்சிங் டிபார்ட்மெண்ட்டு உணவு. ஆனால் எங்களுக்கு கலைஞர் எது கேட்டாலும் டிபார்ட்மெண்ட்டு கொடுப்பார். அதுக்கப்புறம் 2006 டிரான்ஸ்போர்ட் கொடுத்தாங்க. டிரான்ஸ்போர்ட் இப்போ 5 வருஷத்தில் 15,000 புதிய வண்டி வாங்கி கொடுத்தார். டிரான்ஸ்போர்ட் அது வந்துருச்சு. டிரான்ஸ்போர்ட்டும் இடையில அக்ரிகல்ச்சர் ஒரு மாதம் பார்க்க சொன்னாங்க. வீரபாண்டியாருக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால அக்ரிகல்ச்சர் பார்க்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்முடைய தளபதி வந்து நகராட்சித்துறையை கொடுத்துருக்குறாங்க. நகராட்சி துறையில் நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எந்த வேலை கொடுத்தாலும் அவர் கொடுத்தாங்க.
அல்ல, ரெண்டு பேருக்கு இடையில பணி செய்கிறதுல ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா?
கலைஞர் ஒரு பாணியில் உங்களை வேலை வாங்குவார், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பாணியில், அப்படி ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குதா?
அவருக்கிட்ட மன்னிப்பு உண்டு. இவர் கொஞ்சம் கோபம் மன்னிக்க மாட்டார். தப்புனா தப்புன்ட்டுவார், தப்புன்னு சொல்லுவார். அவர் கொஞ்சம் நாங்கள் அப்பா மாதிரி அவர்கிட்ட போய் நின்றுக்குவோம், ஒன்றும் சொல்ல மாட்டார். எல்லாத்துக்கிட்டையும் எங்களுக்கு என்ன அப்பா, அது எங்களுக்கு எங்களோட 40 வருஷம் அவரோடய நாங்களும் இருந்தவங்க தானே, எங்களுக்கு ஒன்றும் வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் நீங்கள் ஒரு இளைஞராக அவர்கிட்ட போய் சின்ன பையனாக சேர்ந்து.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சின்ன பையன், ரொம்ப 36 39 வயசு. அப்போ இப்போ 73 வயசு. அதுக்கு எப்பாரு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இவர் அவருக்கிட்ட சொல்லி கை சொன்னால் விட்டுருவார், இவருக்கிட்ட தப்புனா தப்புன்றார், தப்புன்னு சொல்லுவார். அதெல்லாம் ஒன்றும் யோசனை பண்ண விட்டார். ஆனால் ரெண்டு பேர்த்தையும் வேலை செய்கிறதுங்கிறது ரொம்ப கொடுத்து வச்சது தான். அவருண்ட நிறையா கற்றுக்கிட்டான், பெரியவருண்ட நிறையா கற்றுக்கிட்டான். எங்களுக்கெல்லாம் கோப்புலாம் எப்படி பார்க்கணுன்னு அவர் தான் சொன்னாங்க, உட்காரு அப்படின்னு சொல்லுவார். அப்படியே அதிகாரிகள்கிட்டலாம் எப்படி நடந்துக்கணும்லாம் சொல்லுவார். எப்படி எங்களை ஒரு ஒழுங்குபடுத்து, நாங்கள் கிராமத்துலேருந்து வந்த ஆள் தானே.
ஓ
நீங்கள் வந்து கிராமத்தில் நாட்டு பஞ்சாயத்து பண்ணுற ஆளுங்க தானே. அது இங்கே வந்து நான் விஷயம் அது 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 கிராமத்தில் சொன்னால் கேட்டுக்குவாங்க.
அதிகாரிகளை கையாளுறதுக்கு ஒரு தனி இது.
சரி அவர் சொல்கிறாரு ரைட்டு போங்க, தப்பாக இருந்தால் கூட ரைட்டு போ அப்படின்னு சொன்னால் கேட்டுக்குவாங்க. அது மாதிரி அந்த ஊரில் ஒரு 10 ஊரில் அவங்கள ஆளாக இருந்துட்டு திடீர்னு அரசாங்கத்தை வந்து எல்லாம் அவர் தான் தலைவர் தான்.
இப்போ வந்து இந்த 40 ஆண்டுகள் இந்த தொடர்ச்சியாக இந்த டிராவலில் உங்களோட பணிகளை நீங்கள் எப்படி மதிப்பீடு செய்கிறீங்க?
இல்லை, அவங்க எப்படின்னா ரெண்டு பேருமே ஒன்று ஒன்று நம்ம பேரில் அவங்க சொன்ன வேலையை தவறாமல் செய்யணுங்கிற எண்ணம் இருக்குது. மற்றவங்களுக்கு கூடுதலான பலம் என்னென்னா அவங்க மெஜாரிட்டி கம்யூனிட்டியாக இருக்கும், எல்லாம் மைனாரிட்டி. அதனால் கொஞ்சம் பயந்து தான் வேலை செய்வோம். தலைவர்கிட்ட எந்த இடத்துலையும் நம்ம வந்து சரிக்கிடக்கூடாது, கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுங்கிறதுல சரியாக இருப்போம். ஏன்னா அது நமக்கு நாமே நம்ம பரிசோதனை பண்ணிக்கிற மாதிரி தானே.
நிச்சயமா.
அது நிச்சயம். அதனால் அது ரெண்டு பேர் அவர் தட்டி கொடுத்து பண்ணிடுவார். அதெல்லாம் தலைவர் எங்களை உருவாக்குனது அவர் தானே, பெரியவர் தான், ரொம்ப நல்லா பண்ணுவார்.
அது எப்படி சார் ஒரு காங்கிரஸ் குடும்பம், அதுவும் ரொம்ப பாரம்பரியமான,
67ல் எங்கள் அப்பாவே மாறிட்டாங்க. 67ல் எங்கள் அப்பாவே திமுக மு.க. நடராஜன் அவங்க திமுக ஓட்டு,
அது எந்த இடத்துல அந்த மாற்றம் ஏற்பட்டது?
அவங்க பேரில் அபிப்பிராயம் கம்மியாகிட்டது காங்கிரஸ் பேரில்.
ஓஹோ.
67ல் எங்கள் அப்பாவே மாறிக்கிட்டார்.
ம். உங்க தந்தையார் அந்த ஏரியாவில் மிக முக்கியமான ஒரு காங்கிரஸ் பிரமுகராக இருக்கிறாரு.
முன்சிப்பு, கிராம முன்சிப்பு, கொஞ்சம் வசதியான குடும்பம்.
ம். ம்.
சொன்னால் இப்போ 4 பேர் கேட்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
நிலபலம் கொஞ்சம் நிறையா. அதனால் வந்து கொஞ்சம் மரியாதை அந்த காலத்தில் கொஞ்சம் மரியாதை கொடுப்பாங்கல்ல.
ம். பெருநடைக்காரர் நேரு அப்படின்னு ஒரு ஆங்கில இதெல்லாம் உங்களை பற்றி படித்தேன். நீங்கள் லாங் ஸ்டெப் போட்டு நடப்பீங்க, நீள நீளமாக கையை வீசி, அது எப்படி அந்த பழக்கம்?
கிராமம் விவசாயம்,
ம்.
அதான் வேறு ஒன்று.
அதை விடாமலே இப்போது உங்கள் வீடை சென்னையில் பார்த்தா ஒரு 4-5 பசுமாடு வச்சு 4 பேர் அதில் சீரியஸாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடமே மெயின்டைன் பண்ணுறதை பார்த்தாலே நீங்கள் டெய்லி போய் அதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பெரிய விவசாயம் பெருசு. மாடுலாம் நிறையா இருக்குது. 200-300 மாடு இருக்குது, ஆடு இருக்குது, அதெல்லாம் நிறையா.
ஆ.
அந்த கிராமம் அதை அப்படியே தான் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் நிலம்லாம் நல்லா விவசாயம் இன்றைக்கும் நேரடியாக பார்க்குறேன். விவசாயம் எந்த நேரம் கிடைச்சாலும் அரை மணி நேரம் கிடைச்சாலும் போவேன்.
ம். ம்.
மாடையும் பார்ப்போம் எல்லாம் பார்த்துக்குவோம். லாபம் வரல, ஆனால் விட மாட்டேன்.
ம். விட மாட்டீங்க. ஏன்னா அது ஒட்டிட்டு இருக்கு இன்னும் அந்த விவசாயம்.
விவசாயத்தில் கொஞ்சம் லாபம் கம்மி. நம்ம இருந்து நேரடியாக பார்க்கல, லாபம் கம்மி.
ம். அதை பார்க்கறதுக்கான நேரம் இருக்குதா?
எப்போ கிடைச்சாலும் போயிடுவான்.
ம்.
எனக்கு ஒரு மணி நேரம் கிடைச்சா போயிட்டு வந்துடுவோம். அது திருச்சிலேருந்து 20 கிலோமீட்ரு போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம்.
ம். ம். ரொம்ப பெரிய சவாலாக இருந்தது மழை வெள்ள சேதம் தான். அதில் 2021க்கு பிறகு அதில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நிறைய இடங்கள்ல தண்ணி தேங்குறது இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னபடி பருவநிலை மாற்றம் அப்படின்றது ஒரு பெரிய சவால், நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால். இப்போ வரப்போகிற நாட்கள் மிக மோசமான மழை இருக்கலாம். அதுக்கு உங்களோட நகர்ப்புற உள்ளாட்சித்துறை தயாராக இருக்கு?
எல்லா லெவல்லையும் அவங்க தயாராக இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று தண்ணி தேங்கிச்சுன்னா உடனே இறைக்கிறதுக்கு மோட்டார் வேணும்.
ம்.
100 HP மோட்டரே நிறையா நம்ம வாடகைக்கு எடுக்கிறோம். டிராக்டர் அங்கங்கே ஒரு சந்தில் போய் நின்று எடுக்கிறதுக்கு டிராக்டர் வேணும். டிராக்டரில் ஃபிட் பண்ண மோட்டார் வைக்கணும்.
சின்ன
அதே மாதிரி மெட்ரோ வாட்டரினுடைய பம்பிங் ஸ்டேஷன்ஸ்லாம் ஹைட் பண்ணிட்டோம். மோட்டார்லாம் கீழே தண்ணியில் நனைஞ்சி இருந்து மோட்டார் இருந்தாலும் இறைக்க முடியாததெல்லாம் மாற்றிக்கிட்டோம். எல்லா இடத்துலையும் மெட்ரோ கொஞ்சம் எல்லாம் பழைய குழாய்களுக்கு ஓரளவுக்கு மாற்றிக்கிட்டு வரோம். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் போட்ட குழாய், 40 வருஷத்துக்கு முன்னால் போட்ட குழாய்கள்லாம் கொஞ்சம் வட சென்னையை பொறுத்த வரைக்கும் குழாய்கள்லாம் மாற்றம் பண்ணி தண்ணீரை உடனடியாக வெளியேற்றத்துக்குரிய எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டுருக்கோம். அதனால் ஆகாய தாமரை அகற்றணும், மண் அள்ளணும், கூவத்தில் இருக்க அடியில் இருக்கிற மண் அள்ளணும், மழைநீர் வடிகால் வந்து சரி பண்ணணும், எல்லா இடத்துலையும் மேன்ஹோல் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னு கேட்டால் 6-10 அடிக்கு ஒரு மேன்ஹோல் போட்டு உடனே இறக்கி மண் இருந்தால் எடுக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கணும். எல்லா இடத்துலையும் மோட்ரு வச்சுருக்கணும். மரம் விழுந்தால் அறுக்கிறதுக்கு மிஷின் வச்சுருக்கணும். ரொம்ப மழை பெஞ்சு போச்சுன்னா கேம்ப் ஒன்றே போட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். கரண்ட்டு நின்றுச்சுன்னா அங்கங்கே கரண்ட் இருக்குது. ஜென்ரேட்டர் இப்போ செல்லு சார்ஜ் பண்ணலன்னா திட்டுறாங்க. அதுக்காக ஆமாம், 2 நாளைக்கு செல்லு இல்லைன்னா திட்டுவாங்க. கரண்ட் இல்லைன்னா எப்படி கரண்ட் எப்படி எல்லாம் மழை பெய்யும் போது கரண்ட் கொடுக்கும். இந்த வசதிகள் பூரா பார்த்து பார்த்து பண்ணியிருக்கு. அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் புரட்டாசி ஐப்பசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 30 நாளைக்கு தூறிக்கிட்டே இருக்கும் மழை.
ம்.
லேசாக
அடமழையாக இருக்கு.
அடமழையாக தூறிக்கிட்டே இருக்கும். தண்ணி எவ்வளோ மெலிசாக போயிட்டே இருக்கும். இப்போ ஒரே மணி நேரத்தில் பெய்யுது அவ்வளோ மழையும். அத்திக்கா ஆலங்கட்டி ஐஸ் கட்டி மழையெல்லாம் பெய்யுது. அது என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அது மேலே அந்த ஏரிகள்ல எல்லாம் கொஞ்சம் முதல்லாம் விவசாயம் இருந்தது. ஏரிகள் வந்து ஏரியில் இருக்க தண்ணி எடுத்து விவசாயத்துக்கு போயிட்டே இருக்கும். இப்போ எந்த விவசாயம் இல்லைனாலும் ஏரியில் பழைய தண்ணி அப்படியே இருக்குது, இது போய் சேர்றதுக்கு முடியல. அதெல்லாம் ஒரு சொந்த காரணங்கள். இதெல்லாம் சொன்னால் சமாளிக்கிறார் நேரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணம் தானுங்க. நீங்கள் ஏரியில் கொள்ளளவு சரியாக இருந்ததுன்னா அது போய் நின்றுக்கும், வெளியில் இருக்காது.
திமுக சவாலான நேரங்கள்லையும் சரி, நடத்த முடியாத மாநாடுகளை பிரம்மாண்டமாக நடத்தி கொடுத்தவர் வந்து KN Nehru. இதை வந்து கலைஞரும் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காங்க. 2026 தேர்தல் வரப்போகுது, எப்படி இருக்கும் இந்த தேர்தல், எப்படி கணிக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க. தலைவர் பேரில் ஒரு காலத்தில் லேடிஸ் பெண்களுடைய வாக்கு வங்கி வந்து எம்ஜிஆர் பக்கம் இருந்தது. எம்ஜிஆருக்கு நாங்களாம் எவ்வளோ போய் கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டு போவாங்களே தவிர போட மாட்டாங்க. இன்றைக்கி பெண்களுடைய வாக்கு வங்கி தளபதிக்கு தான். நான் அவரே பெருமையாகப்படுத்துன்னு சொல்கிறதுக்காக இல்லை, எல்லா ஸ்கீம்ஸுமே அவங்கள நோக்கி கொண்டு போயிட்டார். எல்லா ஸ்கீம், மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, இலவச பஸ்ஸாக இருந்தாலும் சரி, புதுமை பெண்ணாக இருந்தாலும், காலை உணவு திட்டமாக இருந்தாலும், எது வந்தாலும் அவங்கள தூக்கி மக்கள் முதல்வர், மக்களுடன் முதல்வர்ங்கிற இந்த நேற்றுக்கு வந்த ஸ்கீம்லாம் அருமையான ஸ்கீம் செஞ்சுருக்காங்க.
புதுமை பெண்
மேலும் அந்த எதிரி இன்றைக்கி அவர் சொல்கிற மாதிரிலாம் அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்குள்ளார ஒற்றுமையெல்லாம் பிஜேபியும் அவங்க ஏடிஎம்கேலாம் கீழ் மட்டத்திலலாம் அவ்வளோ சேர்ந்து வேலை செய்ய மாட்டாங்க, உறுதியாக செய்ய மாட்டாங்க.
செய்ய முடியாது.
செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்தால் கூட்டணி ஆட்சிங்கிறாரு, இவர் வந்தால் இல்லை நான் அந்த ஏன் தலைமையில் ஆட்சிங்கிறாரு. அவங்களுக்குள்ளே என்ன செட்ரேட் ஆகலை. அவன் சும்மா இருக்கிறவன் என்ன எங்கள் கூட்டணியை பற்றி நாங்கள் உடஞ்சிரோம் போகிறோம் வரான்னு பேசிட்டானே தவிர எந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் நல்லா சிறப்பாக தலைவர் பேரில் நல்லா இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே தான் இன்னும் என்ன தேமுதிக அவங்க உள்ளே இழுக்க முடியல, அவங்களோட இருந்தவங்கள பாமக உள்ளே இழுக்க முடியல, அவங்களோட இருந்தவங்கெல்லாம்.
ஆமாம்,
இவன் எங்கே நம்மளை பார்த்து அவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த அவர் சொல்லிகிட்டு இருக்கார், அவர் எதிர்கட்சி தலைவர் அப்படி சொல்லிட்டு இருக்காரு. என்ன செய்யறது?
இதில் தான் அந்த ஓரணியில் தமிழ்நாடு கிட்டத்தட்ட புதிதாக 30% வாக்காளர்களை திமுகவுக்குள்ளே கொண்டு வர்ற இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி?
இப்போ 30% 40% போயிட்டார். 30% பெரும்பகுதியான இடங்களில் 30% ஓட்டு சேர்த்தாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கேட்டுக்கணும்னா உனக்கு எதுக்கு ஃபோன் நம்பர்னு கேட்பாங்க, அப்படிலாம் கேட்பாங்க. நாங்கள் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ அவங்களே ஃபோன் நம்பரை கொடுத்து அவங்களே அவன் பேர் சொல்லி வாக்காளர் லிஸ்ட்டை வச்சு கேட்குறாங்க, ஏன் திமுக நாங்கள் உறுப்பினராக சேர்க்குறோமே, உனக்கு ஏதாவது இதில் சங்கடம் இருக்கா, அந்த ஆட்சி சரியாக இருக்கா, தளபதி சரியாக செய்கிறாரா அப்படிலாம் அவங்கள கேட்குறோம். இல்லை அதெல்லாம் பரவாயில்லைங்க, நான் உறுப்பினர் ஆகிக்கிறேன், நான் மட்டும் இல்லை என் துணைவியாரெல்லாம் உறுப்பினர் ஆகிக்கிறேன் அப்படின்னு. இதுவரை திமுகவுக்கு வாக்களித்தவர்களை சில பேர் உறுப்பினர் ஆகாமல் இருந்ததெல்லாம் இப்போ வந்து எல்லாமே உறுப்பினர் ஆகிட்டாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட 234 தொகுதியில் பெரும்பகுதியான தொகுதியில் இந்த 30% நெருங்கிட்டாங்க.
இப்போ தலைவர் 40% போக சொல்லியிருக்காங்க தலைவர். அதனால் 40% போவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வாங்குவோம், சேர்ப்போம். என்ன காரணம் இதை சொல்கிறாருன்னா, நம்ம நேராக போனோம்னா தேர்தலுக்கு முன்னால் அவங்க மதிக்கலை, நம்மளை மதித்து வந்திருக்கிறாங்க, அவங்க தான் தம்பி தான் உறுப்பினர் ஆக்கச்சு, நம்மளை கேட்டாங்க அப்படின்னு ஒரு தேர்தல் வேலை தானுங்களே அது. தேர்தல் பணி தான். தேர்தல் பணியை முன்கூட்டியே நம்ம செய்கிறோம். அது கட்சிக்கும் பலம், நாம் இருக்கிற வேட்பாளருக்கும் பலம். அதான் ஒன்றும் பார்க்கல. முதலாமா எம்எல்ஏவை காணவில்லைன்னு போஸ்ட் அடித்த காலம்லாம் எனக்கு தெரியும். எம்பியை காணவில்லைன்னு இல்லை, தினந்தோறும் ரோட்டில் அவர் நேரடியாக இவரே கண்காணிக்கிறார்.
அப்ப அப்படி
தினந்தோறும் எவ்வளோ தூரம் நடக்குது, என்ன விஷயங்கிறது நேரடியாக. வாரத்துக்கு ஒருத்தர் ஜூம் காலில் பேசுகிறாரு, எல்லா மாவட்ட செயலாளரோட பேசுகிறாரு, எல்லா தலைவர்களோடையும் பேசுகிறாங்க. அவர் எவ்வளோ உழைக்கிறாரோ அதே அளவுக்கு மற்றவங்க உழைச்சாதான் அங்கே நிற்க முடியும்.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமாகவும் அர்த்தபூர்வமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
சரி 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 சரி.